இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல்
சண்டே ஸ்பெஷல் என்னன்னா களி களி சிக்கன் குழம்புங்க.
களி. ஓகே.
இப்போ இந்த மாதிரி களி அடுப்புல வச்சு துடுப்பு போட்டு களி கிண்டிட்டா சூப்பராக இருக்கும்.
ம்.
ரெண்டு நாளைக்கு வச்சுட்டு சாப்பிடலாம், கெட்டியாக இருக்கும் களி.
ம்.
நாலு டைம் தண்ணி ஊற்றி கிண்டி இறக்கிட்டா அப்படியே சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
ம் இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் களி சிக்கன் குழம்பு, வாங்க எல்லாரும் சாப்பிடலாம்.
ம். ஓகே. ம்.
இந்த அளவுக்கு வேக வச்சு வாழை ஆ வாழைப்பழம் மாதிரி கிண்டிட்டா, ஆமாம், ரெண்டு துடுப்பு போட்டு கிண்டி இறக்கி வச்சுட்டா கொஞ்சம் கொஞ்சமாக தான் களி தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி கிண்டணும்.
ம். இந்த அளவுக்கு ரெண்டு துடுப்பு போட்டு கிண்டணும். ம். ம். ம்.
அப்போ தான் களி நல்லா இருக்கும்.
ம்.
ம் தண்ணி எடுத்து வச்சுக்கணும்.
ம்.
இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நாலு டைம் ஊற்றி களி கிண்டணும்.
ம்.
அப்போ தான் அந்த களி சூப்பராக இருக்கும்.
ம்.
இது வேகணும்.
ம். வேகணும். அப்புறம் தான் கிண்ட முடியும்.
ஆ அப்புறம் தான் இப்படி வச்சுட்டா வேகும்.
ம். ம்.
பொறுமையாக களி செய்யலாம், டைம் இல்லைங்க.
டைம் இல்லை.
ஆமாம், இன்னைக்கு அர்ஜென்ட்டாக வேலை இருக்கிறவங்க வேலை இருக்குதுங்கிறதுனால நான் எடுக்கணும்.
ம். ம்.
அப்படியே குனிஞ்சிக்கிட்டே கிண்டி நோண்டி போட்டு போய் குழம்பு வச்சுட்டு வாரம் சுத்த வரணும்.
ம். ம்.
அதனால
ஓகே ஓகே. நல்லா கொதிச்சிட்டு இருக்குது, வேகுது.
ஆமாம், இது கொதிச்சு வேகணும் களி.
ஆ வேகணும், அப்புறம் தான் கிண்ட முடியும்.
ஆமாம், அப்போதான் அந்த களி நல்லா இருக்கும்.
ம். இன்னைக்கு மாவு அதிகமாக போயிடுச்சா?
ஆமாம், கொஞ்சம் அதிகமாக போயிடுச்சு.
ம்.
ஆனாலும் சரி பண்ணி கிண்டிட்டோம்ல.
ஆ ஆ.
ஆ
மாவு இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக போட்டாச்சு.
ஆமாம்
ஒரு நாளைக்கு சேர்த்து போயிடலாம்.
ஆமாம், ஒரு நாளைக்கு சேர்த்தி மாவு போட்டோம்னா நமக்கு தான் அளந்து போடுற பழக்கம் இல்லைங்க.
ம். ம்.
அப்ராச் பண்ணா அப்படியே போட்டு செய்யறது.
ம்.
பாருங்க, இதுதான் வாழைப்பழம் மாதிரி களி இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல.
ஆ. ம்.
இப்படி இருக்கணும், தொட்டா கையில் வராது.
ம். வரக்கூடாது.
ஆமாம், இதுதாங்க இப்படி இருக்கணும்.
ம். சூப்பர் சூப்பர்.
ஆ அப்படி இருக்கணும் களி.
ம். ம்.
இப்போ இந்த பக்கத்துல இறக்கிடலாம்.
ம்.
இப்போ இறக்கிட்டோம்னா ரெண்டு நாளைக்கு வச்சுன்னு சாப்பிடலாம்.
ம்.
அவ்வளோ சூப்பராக இருக்கும் களி.
ம்.
ஓகே, ஒரு துடுப்பு பெருசு, ஒரு துடுப்பு சின்னதுன்னு நினைக்காதீங்க.
<laughs>
அதுக்கு சேர்த்து
ம்.
இப்போ இதை இப்படி எடுத்துட்டு ஒரு ரெண்டு கிண்டு கிண்டி இந்த துடுப்புங்களை எடுத்துக்கணும்.
ம். ம்.
இப்படி இப்படி கிண்டணுங்க, களி நோண்டி போடுறது.
ம்.
பாருங்க, இப்படி எடுத்து விட்டா களி சும்மா பிடிக்கணும்.
ம். ம். ம்.
நோண்டி களி நோண்டி போடுறது, உருண்டை பிடிக்கிறது.
ம். ம்.
இந்த அளவுக்கு களி மொழு மொழுன்னு இருக்கணும்.
ம்.
அப்பதான் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். வறுவல் சிக்கன் வறுவல், களி சிக்கன் வறுவல் சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே.
அதனால
ம் ம். ஆ.
எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பு போட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் வாசத்துக்கு வர வரையிலும் இதை வறுக்கணும் வெங்காயத்தை.
ம். பொன்னிறமாக வர வரைக்கும் வரணுமா?
ஆமாம், இது வறு வறுவல் இது நல்லா வறுக்கட்டும்.
ம் ம். ஆ. இப்போ இஞ்சி பூண்டு இடிக்கணும்.
ஆ இது வரணும் இடிச்சு இந்த இஞ்சி பூண்டு ஒன்றா ரெண்டா குறை குறைன்னு இடிச்சு போட்டால் அது ஒரு சூப்பரான வாசனை டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆ. ஆ ஆ.
அதனால இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு.
ம் ம்.
இப்போ இந்த நசுக்கி வச்ச இஞ்சி பூண்டு அதில் சேர்த்திக்கணும்.
ம் ம்.
சரிங்க, ஒன்றா ரெண்டா குறை குறைன்னு இடிச்சு இஞ்சி பூண்டு
ம் ம்.
நம்ம உரல் இடிச்சது. இப்போ இது வந்து வதக்குனா வாசம் வரும்.
ம். ம்.
இஞ்சி பூண்டு செம்மையாக வாசம் வர அளவுக்கு வதக்கணும்.
ம். ம்.
வச்சுட்டா இந்த உரல் அப்படியே வச்சுட்டா அது வந்து பிடிச்சிக்கும்.
ம். அதனால் அப்பப்போ கழுவி வச்சுக்கணும்.
அதனால அப்பப்போ கழுவி வச்சிடணும்.
Okay okay. இப்போ வாசம் நல்லா வருது.
ஆ இந்த மாதிரி வாசம் வர டைம்ல தான் கறி போடணும்.
ம். ம்.
இப்போ நம்ம சிக்கனை இது கூடவே சேர்த்துக்கலாம்.
ம்.
இது ஆல்ரெடி சிக்கன் கழுவி வச்சுட்டோங்க, அதனால போதும்.
ம். ஆ.
இதுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கலாம்.
ம்.
இப்போ இது கறி கறி வந்து சுருண்டு வர அளவுக்கு வதக்கணும்.
ம்.
களி செஞ்சு இந்த மாதிரி வறுவல் பண்ணால் செம்ம டேஸ்டாக இருக்கும்.
ம். ஆ. ம்.
இதுவும் கூடவே மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம்.
ம்.
இது நம்ம வந்து அரைச்ச மஞ்சள் தூள்.
ம்.
இது ஒரு பத்து நிமிஷம் வதங்கணுங்க. கறி வந்து சுருண்டு வரணும்.
ம்.
பத்து நிமிஷம் வதங்கட்டும். இப்போ இந்த பக்குவத்துல ஒரே ஒரு தக்காளி இப்படி புளிப்பு விட்டுக்கணும்.
ம். ம்.
இந்த கறியும் நல்லா சுருண்டு வரணும், தக்காளியும் நல்லா சுருண்டு வரணும்.
ம்.
இப்போ சுருண்டு வந்துருச்சு ரெண்டும்.
ம்.
இப்போ மசாலா நம்ம ரெடி பண்ணணும் மசாலா, சிக்கன் மசாலா, மட்டன் மசாலா, மிளகாத்தூள், இதை சேர்த்து அப்படியே எண்ணெயிலேயே ஒரு வறுவல் ஒரு அப்படியே வறுத்துக்கலாம்.
ம். ஆ. ம். ஓகே. ம்.
இது எண்ணெயில் அந்த தூள் போட்டு வறுக்கும் போது அது ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க.
ம்.
அந்த தூளுங்களுடைய பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா கொஞ்சம் பெரட்டி எடுக்கணும்.
ஆ ஆ.
நம்ம முன்ன சேர்த்தன தூளுங்களோட பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ நம்ம அரைச்ச செலவு தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாம்.
ம்.
இதுவும் அப்படியே போட்டு ஒரு ஒரு பெரட்டு, அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம்.
ம். இப்போது நமக்கு அந்த வேகத்தக்கன தண்ணி.
ம்.
இது வந்துட்டு கிராஸ் கோழிக்கறிங்கிறதுனால இது வந்து இப்படி வறுவல் பண்ணாதான் இது நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக.
ம். ம்.
அதனால தாங்க இந்த வறுவல் பண்ணுறது.
ம். இப்போ கறி வேகணும்.
ம். இப்போ கறி ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷம் வேகணும்.
சரி, ஓகே.
ஆ வேகட்டும்.
ஆ.
ம். இப்போ பாருங்க, சிக்கன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
ம்.
இப்போ பாருங்க, இந்த பக்குவத்தில் இருக்கணும் தான் களி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
ம்.
பாருங்க, இந்த பக்குவத்தில் குழம்பு இருக்கணும்.
ம். ம்.
அப்போதான் களி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
ம்.
அதுவே உங்களுக்கு தேவைன்னா வறுவல் மாதிரி வேணும்னா இன்னும் ஒரு பத்து நிமிஷம் விட்டா செம்மையாக வறுவல் ஆயிருக்குங்க களி.
ம். ம்.
நல்லா வறுத்த மாதிரி சூப்பராக இருக்கும், டேஸ்ட் செம்மையாக இருக்கும் இந்த மாதிரி வறுத்தா.
ம்.
இப்போ அதனால ஆஃப் பண்ணிடலாம்.
ம். ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ பாருங்க, இந்த பக்குவத்தில் இருந்தால் தான் களி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும்.
ம். ஓகே.
ம்.
ம்.
களிக்கும் களி ஆல்ரெடி செஞ்சு வச்சிட்டேன்.
ம். ம்.
சிக்கன் குழம்பு பாருங்க.
ம்.
ம். அவ்வளோதாங்க.
ம்.
ம். பாருங்க, களி சிக்கன் குழம்பு.
ம்.
வாங்க எல்லாரும் சாப்பிட்லாம். பாருங்க, சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி களி செஞ்சு சிக்கன் குழம்பு வ சிக்கன் வறுவல் செஞ்சால் செம்மையாக இருக்கும். ஓகேங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.
ம். பாருங்க.